நம்ம என்ன பண்ணிட்டோம், ரிலிஜன்லேருந்து வந்த அந்த பேக்ட்ராப் வச்சு ரிலிஜனில் பார்த்தீங்கன்னா பேசிக் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னலைசேஷன், வெளிப்படுத்தி கடவுள் வேற நான் வேற, துவைத்தம் அப்படின்னு அந்த காலத்தில் சங்கராச்சாரியெலாம் சொன்ன விஷயம். கடவுள் வேற நான் வேற, அவர் பரமாத்மா நான் ஆத்மா தனி. ஸோ சாமியை கும்பிடுவோம், வீட்டுக்குள்ளேயே பூஜாரி இருந்தாலும் நைட்டு பூட்டி வச்சிருவோம். சார்ஜி மகாராஜ் ஒருத்தர் சொன்னார், புதுசாக கல்யாணமான ஒரு தம்பதிகள் அவங்க வீட்டில் ஒரே ரூம் தான் இருந்ததாம். நைட் ரெண்டு பேர் படுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா சாமி படத்து மேலேயும் துணியை போட்டு மூடிடுவாங்க. ஏன்பா அவரால் பார்க்க முடியாதா, அவருடைய படைப்பு தானே நீ. எதுக்குன்னா ஒரு எக்ஸ்டர்னலைசேஷன். சஹஜ மார்க்கம் ஆன்மீகம், இந்த வெளியில் இருக்கிற விஷயத்த உள்ள பாரு, வெளியில எந்த மாற்றத்தை நேடி நீ நாடி நீ போறியோ அந்த மாற்றத்தை உள்ள கொண்டு வா அப்படின்னு சொல்லுது. இது வராத போது நீங்கள் போய் பேசுனீங்கன்னா இம்மீடியட்டாக நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பிடிச்சி ஒரு ரெண்டு நாளோ மூணு நாளோ தியானம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் விட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க தியானம் பண்ணி உள்ளே வந்தோடனே முதல்ல என்ன பண்ணுவாங்க, இண்டிவிஜுவல் சிட்டிங் வான்னு சொல்லுவீங்க, உங்கள் வீட்டுக்கு வருவார். உங்கள் வீட்டில் நீங்களும் உங்களுடைய ஸ்பௌஸும் சண்டை போடுறத பார்ப்பாரு, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மன உளைச்சல்களை பார்ப்பாரு. ஓ, இவ்வளோ வருஷம் இருந்தும் வரலன்னா நான் இதை விட வேறு எதாவது பார்த்துட்டு போயிடலாம், ஒரு சைக்காலஜிஸ்ட் பார்த்தா சால்வ் ஆகிட போகுது, எதுக்கு இங்கே வரணும்? இதையும் மீறிய ஒரு ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்குது. ஆன்மீக முன்னேற்றம் வேறு, தன்மை மாற்றம் வேறு, அது ஒரு தனி சப்ஜெக்ட்னு வச்சுக்கோங்க. இன்ஃபேக்ட் அதுதான் அடுத்த மாதத்துக்கான நியூஸ் லெட்டருக்கு ஒரு சப்ஜெக்டாக கூட வச்சிருக்கோம். அப்பொழுது என்ன ஆகிறதுன்னு சொன்னால், என்னுடைய உள் மாற்றமானது வராத வரைக்கும் நான் ஒரு நாட்டிற்காக முன்னாடி நின்று உயிர் கொடுக்க முடியாது. நேற்று ஈவினிங் நம்மளுடைய ஒரு கெஸ்ட்டு வந்திருந்தார், பாபு இல்லையா, அவர் பேர் திரு பாபு அவர்கள். அவர் ஒரு விஷயம் கடைசியில் சொன்னார். அவர் என்னையோ யாரையும் சொல்ல, நம்ம சிஸ்டமை பற்றி பொதுவாக சொன்னார். தோ எங்களை பார்த்து கை காமிச்சு சொன்னாலும் அவர் என்ன சொன்னார், தேசத்திற்காக ஒரு எல்லையில் உயிரை கொடுக்கக்கூடிய இராணுவ வீரன் போன்ற ஒரு வேலையை செய்பவர்கள் Heartfulness வாலண்டியர்ஸ்ன்னு சொல்லி சொன்னார். அவர் ஏதோ ஒரு விஷயத்தை பார்க்குறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னுடைய இன்னர் ப்ராக்டிஸ் எந்த அளவுக்கு ஆகணும்னு சொன்னால், அந்த முந்நூறு ஸ்பார்டன்ஸ்ன்னு அவங்க பேர், அந்த வீரர்கள் போன்ற தன்மை என்கிட்ட வந்ததுனா தான் என் தேசத்துக்காக எதிர்க்க இருக்கக்கூடிய பகைவர்கள் அறுபதாயிரம் பேரும் தெரிஞ்சும் முந்நூறு பேர் தைரியமான சண்டை போடுறாங்க.